அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடலான பக்கரை விசித்திரமணி என்ற திருப்புகழ் பாடலை இந்த பதிவிலே பார்க்கலாம். முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அடியெடுத்து கொடுத்து திருப்புகழ் பாட சொன்னார். அப்படி பாடிய முத்தைத்தரு என்ற திருப்புகழ் பாடல் பாடிய பிறகு மீண்டும் அருணகிரிநாதர் முருகனை நினைத்து தியானத்தில் அமர்ந்தார். முருகப்பெருமான் அருணகிரிநாதரை நோக்கி, அருணகிரி, நம் வயலூருக்கு வா என்று அசிரீரியாக அழைத்தார். அருணகிரிநாதர் வயலூருக்கு சென்று முருகனை தேடினார். அப்பொழுது முருகப்பெருமான் அவர் முன் தோன்றி, அருணகிரி, ஏன் திருப்புகழ் பாடவில்லை என்று கேட்க, அருணகிரிநாதர், ஐயனே, நான் எதை வைத்து பாடுவது என்று தயங்கியவாறே சொன்னார். அப்பொழுது முருகப்பெருமான், வேலையும் மயிலையும் வைத்து பாடு, சேவலையும் கடப்ப மாலையையும் வைத்து பாடு, என் தோள்களை பற்றி பாடு, வயலூரை வைத்து பாடுக என்று முருகப்பெருமான் திருவாய் மலர்ந்தருளினார். முருகப்பெருமான் திருவருளை எண்ணி இதனை எப்பொழுதும் நான் மறக்க மாட்டேன் என்று இந்த திருப்புகழ் பாடலிலே பாடுகிறார். இதில் விநாயகருக்கு பிடித்தமான விருப்பமானவற்றையெல்லாம் மானசீகமாக படைத்து அவருக்கு பூஜை செய்து முருகப்பெருமானின் கருணையை என்றென்றும் நான் மறக்க மாட்டேன் என்று இந்த திருப்புகழ் பாடலை பாடுகிறார் அருணகிரிநாதர். இப்பொழுது பாடலை பார்க்கலாம். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் உக்கிரதுரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரும் குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பென எனக்கு அருள்கை மறவேனே. பக்கரை என்பது அங்கவடி, விசேஷ மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட அங்கவடி. அங்கவடி என்பது மயிலின் மீது ஏறி அமர்வதற்கு முன் காலை வைக்கிறோம் அல்லவா, அதுதான் அங்கவடி என்று குறிப்பிடப்படுகிறது. கால் பதிக்கும் இடம் அங்கவடியாக சொல்லப்படுகிறது. அங்கவடி அழகாக விசேஷமான மணிகளால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறது. அமர்வதற்குரிய இடம் பொன்னிறமான சேணம். இவைகளை கொண்டு கம்பீரமாக நடக்கும் பறவையாகிய மயில் உக்கிரதுரகமும். உக்கிரம் என்றால் வேகமாக துரகம் என்றால் குதிரை. இங்கே அருணகிரிநாதர் மயிலை வேகமாக ஓடும் குதிரையே என்று குறிப்பிடுகிறார். மயில் பறப்பது வேகமான குதிரைக்கு ஒப்பாக இருக்கிறது என்பதால் மயிலை குதிரையாகவே அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். கடம்ப மலர்களை குறிப்பிடும்போது கடம்ப மரத்தின் மலர்கள் மொட்டுக்கள் பிரிந்தும் பிரியாமலும் இருக்கும் பக்குவ நிலையில் உள்ள மலர்களை பறித்து தொடுக்கப்பட்ட மலர் மாலையும், முருகனின் வேலை குறிப்பிடும்போது முருகப்பெருமான் கையில் வைத்துள்ள வேல் எப்படிப்பட்டதென்றால் அந்த கிரௌஞ்ச மலை அழிந்து ஒழியும்படி அதன் மேல் பட்டு ஊடுருவி செல்லுமாறு விட்டு அருளிய கூர்மையான வேலும், திக்கது மதிக்க வரும் குக்குடமும், எட்டு திக்குகள் மதிக்கும்படி எழுந்தருளியுள்ள கொடியில் உள்ள சேவலையும், குக்குடம் என்பது சேவல், ரட்சை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும், பக்தர்களை காப்பதற்கு போரிலே வென்ற முருகப்பெருமானின் வலிமையான தோள்களை பற்றியும், முருகனை எளிமையாக பற்றி கொள்ள ரட்சை தரும் சிறிய திருவடிகள் முருகனுடைய திருவடிகள் என்றும் அருணகிரிநாதர் பாடுகிறார். செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்பு புகழ் விருப்பமொடு செப்பு என எனக்கருள்கை மறவேனே. செய் என்றால் வயல், பதி என்றால் ஊர். வயலூரை வைத்து திருப்புகழ் விருப்பமொடு பாடுக என்று முருகன் எனக்கு அருள் செய்ததை மறக்க மாட்டேன் என்கிறார் அருணகிரிநாதர். மேற்கொண்டு பாடலை பார்ப்போம். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எட்பொரிய வற்றுவரை இளநீர் வண்டெச்சில் பய ரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணமெனக்கொள் ஒரு விக்கின சமர்த்தனெனும் அருளாழி வெற்பகுடி லச்சடில விற்பரம ரப்பரருள் வித்தகமறுப்புடைய பெருமாளே. இங்கே அருணகிரிநாதர் விநாயகப் பெருமானை மானசீகமாக துதிக்கிறார். அவருக்கு பிடித்த பொருட்களையெல்லாம் பாடுகிறார். இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய். இக்கு என்றால் கரும்பு. கரும்பு, அவரை, இனிமையான பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், வண்டெச்சில். வண்டெச்சில் என்பது தேன்.
தேன் பயறு அப்ப வகைகள் பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணமெனக்கொள். பல வகையான மாவு வகைகள், மூலம் என்றால் கிழங்கு, ஒப்பற்ற கிழங்குகள், சிறந்த உணவு வகைகள் கடலை பட்சணமாக ஏற்றுக்கொள்பவர் விநாயகப் பெருமான். தன்னை வழிபடுபவர்களின் வினைகளை நீக்குபவராகவும் ஒப்பற்ற அருட்கடலாகவும் கருணை பொழிபவரான விநாயகப் பெருமானே என்று விநாயகப் பெருமானை துதிக்கிறார் அருணகிரிநாதர். குடிலச்சடில வில் பரமர் அப்பரருள் வித்தக. வளைந்த சடையையும் வில்லையும் கொண்ட மேலான அப்பர் சிவபெருமான் அருளிய ஞானஸ்வரூபனே, பெருமையுடைய தந்தத்தை உடைய பெருமாளே என்று விநாயகப் பெருமானை போற்றி பாடுகிறார் அருணகிரிநாதர். விநாயகப் பெருமானை போற்றி பாடிக்கொண்டே அவர் என்ன சொல்கிறார் என்றால், முருகன் எனக்கு அருள் செய்ததை நான் மறக்க மாட்டேன். இப்படியெல்லாம் இதை வைத்து பாடு, வயலூரை வைத்து பாடு, சேவலை வைத்து பாடு, மயிலை வைத்து பாடு என்று விருப்பமோடு என்னை திருப்புகழ் பாட சொன்ன முருகனின் கருணையை என்றும் மறக்க மாட்டேன் என்று முருகனின் கருணையை நினைத்து பூரித்து விநாயகப் பெருமானை துதிபாடி பாடுகின்றார். மீண்டும் வேறொரு திருப்புகழ் பாடலோடு சந்திப்போம். நன்றி.